என் பேர் பரத்குமார். நான் அத்திப்பாளையத்தில் இருக்கேன். நான் வந்து அத்லெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஈவெண்ட்டில் இருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலில் ஒரு அண்ணா வந்து நல்லா ஓடுவார். அவருக்கு கிடைக்கிற ரெஸ்பெக்ட் பார்த்து எனக்கு சரி நம்மளும் athletics பண்ணலாம், நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி நான் கொஞ்ச நாள் training பண்ணும்போது எங்கள் கோச்சும் உனக்கு ஃபோர் ஹண்ட்ரட் தான் செட் ஆகும்டா, நீ அந்த ஈவெண்ட்டே பண்ணு, அப்போ தான் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோர் ஹண்ட்ரட் செட் பண்ணார். ஃபோர் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ஓட்டிருந்தேன். அப்புறம் எயிட் ஹண்ட்ரட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டூ ஹண்ட்ரட் மாற்றிட்டார். டூ ஹண்ட்ரட் ஓடுறா அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஃபோர் ஹண்ட்ரடில் தான் நான் சிஎம் டிஸ்ட்ரிக்டில் தேர்ட் பொசிஷன் பண்ணேன். அப்புறம் ஓப்பன் ஸ்டேட்டில் சிக்ஸ்த்து பொசிஷன் வந்திருக்கேன். ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ரிலேயில் இன்டர் டிஸ்ட்ரிக்டில் சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன். அப்புறம் காலேஜ் இன்டர் பாரதியார் யூனிவர்சிட்டியில் அதில் கோல்டு ஒன்று பண்ணியிருக்கோம், பிரான்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம் ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடில். ஃபோர் இன்ட்டு ஹண்ட்ரட் ரிலேவும் பண்ணியிருக்கேன். அதில் இன்டர் காலேஜ் மீட்டில் ஃபஸ்ட் பொசிஷனும் பண்ணியிருக்கோம் எங்கள் டீமு. நான் டிப்ளமோ ஸ்டார்ட் பண்ண புதுசில் ப்ரொஃபஷனலாக இங்கே athletics ஸ்டார்ட் பண்ண புதுசில் இங்கேருந்து ஒரு அண்ணா வீட்டிலேருந்து சைக்கிளில் போயிட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்ரு அங்கேருந்தால் அந்த அண்ணா வீட்டில் இருந்தால் மறுபடியும் ப்ராக்டிஸ் போயிட்டு மறுபடியும் அந்த அண்ணா வீட்டிலே எல்லாம் ரெடி ஆகிட்டு காலேஜ் போயிட்டு ஒரு ரிட்டன் மறுபடியும் அந்த அண்ணா வீட்டுக்கு வந்துட்டு ப்ராக்டிஸ் சாயந்தரம் ரெடி ஆகிட்டு ப்ராக்டிஸ் போயிட்டு வந்துட்டு எயிட் ஓ கிளாக் தான் வீட்டுக்கு வருவோம். மார்னிங் ஃபோர் ஃபார்ட்டி கிளம்புனோன்னா நைட் வீட்டுக்கு வரக்கு எயிட் ஓ கிளாக் ஆகும். மறுபடியும் இதே மாதிரி தான் டெய்லியும் ஒரு ஒன் டு டூ இயர்ஸாக என்னோடய இது லைஃப் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிப்ளமோலேயே நான் வந்து அதோட டிவிஷ்னலு ஸ்டேட்டு சவுத் ஜோன் வரைக்கும் போனனால எனக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு காலேஜ் ஃப்ரீ சீட் கிடச்சிது. எங்கள் கோச்சும் நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணார். அவர் இருந்தனால எனக்கு காலேஜ் எல்லாம் ஃப்ரீ சீட்டு எல்லாம் கிடச்சிது. வீட்லேயே கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ப்ராக்டிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண புதுசில் ரிலேஷன் ஆகட்டும், பின்ன வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பேசுகிறத எல்லாம் சும்மா பண்ணிட்டுருக்கான், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவனுக்கெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் ஃப்யூச்சர் இல்லை அப்படி இப்படின்னு தான் எல்லாருமே பேசினாங்க. எங்கள் coach நல்லா மோட்டிவேட் பண்ணார், இதில் நல்லா லைஃப் இருக்குன்ட்டு. அப்புறம் வீட்டில் எங்கள் அக்காலாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணோடனே அப்புறம் ஓரளவுக்கு நான் காலேஜ்லேயே ஃப்ரீ சீட் வாங்கினோடனே அவங்க எல்லாமே பேசினவங்க எல்லாமே சரி இதுலேயே ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க பையன் எதுலையும் ஸ்போர்ட்ஸில் பண்ணுறனால என்கிட்ட ஏதோ டவுட் கேட்டு எல்லாம் பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் running னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஸ்போர்ட்ஸுக்கு போகிறதா இருந்தாலுமே பேசிக்ஸ் இதுதான். இப்போ நீங்கள் கிரிக்கெட்டாக இருந்தாலும் அதில் running தேவைப்படும், ஃபுட்பால் இருந்தாலும் அதில் running தேவைப்படும், எந்த fitness கேமுக்காக இருந்தாலும் உங்களுக்கு running ஃபஸ்ட்டு பேசிக்ஸு. ஃபஸ்ட்டு பேசிக்ஸை கற்றுக்கிட்டா தான் நெக்ஸ்ட்லாம் பண்ண முடியும். எந்த கேமாக இருந்தாலும் running வேணும். running பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரீத்திங் கண்ட்ரோலு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி fitness ஆக இருந்தால் எல்லோரும் எல்லா கேமும் பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கிற கிராமத்து சைடில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டியே இல்லை. ஸோ அப்படிங்கும் போது இங் இந்த சைடு ஏதோ ஒன்று கோச்சிங் சென்ட்ரு எல்லாம் பார்த்து பண்ணிங்கன்னா பரவாயில்ல. நானும் இதில் சிக்ஸ் டு செவன் இயர்ஸாக இருக்கேன். செவன் இயர்ஸாகவுமே இந்த சைடில் எங்கேயுமே கோச்சிங் சென்டர் வந்ததே இல்லை. நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்டனால நான் படித்த ஸ்கூல்லேயே என்னை வந்து training க்கு கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து எனக்கு ப்ராக்டிஸ் போகணுன்னா ரொம்ப இதாக இருக்கும். மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கே ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே இங்கேருந்து போகிறதுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் எனக்கு கிடையாது. ஒன்றா வண்டியில் போகணும், இல்லை சைக்கிளில் தான் போகணும். வண்டியில் போகிற மாதிரி இருந்தாலும் பெட்ரோல் பங்க் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர்ஸ் கிட்ட தான் அங்கே இருக்குது பெட்ரோல் பங்க்கும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸும் எனக்கு கிடையாது. நான் இத்தனை நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ பண்ணியிருக்கேன். நான் ஸ்டேட்லேருந்து நேஷ்னல்ஸ் போகிற மாதிரி இருந்தால் ஃபினான்ஷியல் வைஸில் ரொம்ப டவுனாக இருக்குது. அப்பாலாம் சந்தை வியாபாரம் தான் பண்ணிட்டுருக்காங்க. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ அதனால எனக்கு ஃபினான்ஷியல் வைஸில் ரொம்ப இதாக இருக்குது. அது இல்லாமல் இங்கேருந்து நான் போகிறனால ஒவ்வொரு நாள் ப்ராக்டிஸும் எனக்கு கட் ஆகும். இங்கேருந்து எனக்கு கிரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். பஸ்ஸும் டைமுக்குலாம் கிடையாது. பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். நான் ஃபோர் ஓ கிளாக் ப்ராக்டிஸ்னால் டூ தேர்ட்டிக்கு கிளம்புனா தான் நான் அங்கே போய் ரீச் ஆக முடியும். எனக்கு வந்து ஃபினான்ஷியல் வைஸும் பின்ன இந்த இங்கே பஸ் ஃபெசிலிட்டிஸும் தான் ரெண்டும் தான் கம்மியாக இருக்குது. ஸோ அது வந்து இருந்துச்சுன்னா கூட எங்கள் ஊர்லேயும் நல்ல டேலண்டான பசங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாம் நிறைய பேர் மேலே வரலாம். இப்போதைக்கு யாருன்னா நானும் வெளியே போய் பார்த்த வரைக்கும் தெரிஞ்சதுன்னா அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோமீட்டர் காந்திபுரம்னு எடுத்துட்டிங்கன்னா அங்கே இருக்கிற அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கிற பசங்க மட்டும்தான் ட்ரெயின் ஆகி வராங்க. அங்கே இருக்கிற பசங்களோட இந்த மாதிரி கிராமத்தில் நிறையா பசங்க நல்லா டேலண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சைடில் சைடில் கோச்சிங் சென்டர்லாம் போட்டு அவங்களையும் இது பண்ணலாம். இப்போ மாதத்துக்கு ஒரு அத்லெட்டுக்கான செலவுன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நார்மல் டயட் எடுத்தாலே உங்களுக்கு வந்து எப்படி த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் இதே ஆயிரும். ஒன்றும் இல்லை, சும்மா egg, fruits, salad, chicken, meat இது எடுத்தாலே உங்களுக்கு வந்து த்ரீ டு ஃபோர் கே ஆயிரும். அப்புறம் நீங்கள் இது அது இல்லாமல் நீங்கள் வெளியே ப்ராக்டிஸ் போகிறது, இப்போ மீட்டுக்கு போகிறது, அதெல்லாம் பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு இதெல்லாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. எனக்கு இந்த செலவுக்கு எல்லாமே எங்களால் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு தான் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நானும் கொஞ்சம் வெளியெல்லாம் கடன் வாங்கி அப்படி இப்படின்னு தான் பண்ணிட்டுருக்கேன். என்னோட இது வந்து நேஷ்னல்ஸில் நெக்ஸ்ட்டு நேஷ்னல்ஸ் வருது, அதில் நேஷ்னல்ஸில் மெடல் பண்ணும். நேஷ்னல்ஸ் மெடல் பண்ணி இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணும். இந்தியா இது வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இது வரைக்கும் ஒரே ஒரு ஒலிம்பிக்ஸில் ஒரே மெடல் தான் வாங்கியிருக்காங்க, நீரஜ் சோப்ரா. நம்மலேருந்து ரெப்ரசன்ட்டே இன்னும் போகல அதிகமாக. ஸோ நான் இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி மெடல் வாங்கி தரணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஸ்டேட்டில் மெடல் பண்ணியிருக்கேன். அந்த ஃபினான்ஷியல் வைஸில் பார்த்திங்கன்னா லோவாக இருந்தனால தான் என்னால் இதில் மெடல் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நான் நேஷ்னல், ஆல் இந்தியா இதெல்லாம் நான் மெடல் பண்ணியிருக்கலாம். அதில் மெடல் பண்ணோம்னா நம்ம சீக்கிரம் இந்தியன் கேம்புக்கு போகலாம், இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணலாம். ஸோ அதனால் ஃபினான்ஷியல் வைஸில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. என்னோடய இது பார்த்திங்கன்னா என்னோடய எய்ம் பார்த்திங்கன்னா இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணணும் ஒலிம்பிக்ஸில் ஒரு டைமு. அதுக்காக தான் சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் தான் இது பண்ணிருக்கேன். இனிமேலும் பண்ணுவேன் கண்டிப்பாக. கிளிக் ஆகிற வரைக்கும் நான் பண்ணிட்டே தான் இருப்பேன். இது அவ்வளோ சீக்கிரம் ட்ராப் பண்ணிட்டு போக மாட்டேன்.